ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். பாருங்கள், கடம்பநாதர் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகருடைய திருக்கோயில். விநாயகருடைய பர்மிஷன் வாங்கிக்கிட்டு அவருடைய அனுமதி பெற்று தான் இந்த மூன்று ஸ்தலங்களுக்கும் நாம் செல்லணும். ஸோ அவரை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் சேவிச்சுக்கலாம். நீங்களும் இந்த பிறவி முக்திக்கு விளங்கக்கூடிய இடம் இந்த குளித்தலையில் இருக்கக்கூடிய மூன்று ஸ்தலங்களும். இந்த மூன்று ஸ்தலங்களையும் நீங்கள் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும்னா முதல்ல இவர் விநாயகருடைய அனுகிரகம் படணும். இவருடைய அனுகிரகம் பட்டாதான் மூன்று ஸ்தலங்களையும் நம்ம அன்றைக்கு நம்ம முழுமையாக பரிபூரணமாக அவருடைய அருட்கிரகத்தினால நம்ம செல்ல முடியும். அதனால் இவருடைய ஆசீர்வாதத்தை இங்கிருந்தே குளித்தலையில் இருக்கக்கூடிய கடம்ப நாதர் சிவபெருமான் பாருங்கள், பின்னாடி பார்க்குறது தான் கடம்பநாதரனுடைய திருக்கோயில். திருக்கோயிலினுடைய கோபுரம் அப்படியே பாருங்கள். ஸோ கடம்பநாதர் இவரை தான் முதல் முதல்ல தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது உச்சிக்கால பூஜையில் 1150 படி ஏறி சிவபெருமான ரத்னகிரீஸ்வரரை சந்தித்து மாலை வேளையில் மூன்றாவது திருக்கோயிலுக்கும் சென்று அதுக்கப்புறமா வீடு திரும்பினா நமக்கு முக்தி பெறுவது நிச்சயம். ஏன்னா தென்னகத்தினுடைய கைலாயம் என்று அழைக்கக்கூடிய இடம் குளித்தலை ஐயர்மலை. ஸோ அனைவரும் இந்த பாக்கியம் கிடைக்கணும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.